எனக்கு வந்துட்டு கவுண்டிங் முக்கியம் இல்லை, மாடு தெளிவாக இருந்தால் எடுத்துகிட்டு வருவேன், இல்லைன்னா நான் விட்டுருவேங்க.
ஆ. சரிங்க. ஆ ஆ.
ஸோ அதே மாதிரி
பொட்டை கண்ணாக போட்டு பட்டி பெருகட்டும். சந்தோஷமாக கையில் பிடிச்சிக்கோங்க. ஆமையா கடவுளே, பொட்டை கண்ணாக போட்டு பட்டி பெருகட்டும்.
வணக்கங்கண்ணா.
நான் வணக்கங்கண்ணா.
ஆ.
நான் நம்ம ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா அம்மன் டைரி ஃபார்முங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சியில் லொக்கேட் ஆகிருக்குங்க.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
பருவாச்சியில் வந்துட்டு அம்மன் டைரி ஃபார்ம்னு கேட்டாலும் சொல்லுவாங்க, இல்லை துரைன்னு சொல்லி கேட்டாலும் சொல்லுவாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறில் நம்ம விற்பனை பண்ணிகிட்டு இருக்குங்க.
சரிங்கண்ணா.
மாடு தேவைப்படுறீங்க வியாழக்கிழமை மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம ஃபார்மில் இருக்கிற மாதிரி வாங்க, மாடு எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா.
ஆ. சரிங்கண்ணா. ம்.
தரமான மாடுங்க தான் கொண்டு வந்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
தேவைப்படுறீங்க கான்டாக்ட் பண்ணுங்கன்னா எடுத்துக்கலாங்க.
அண்ணா சரிங்கண்ணா. ஆனால் வாரந்தோறும் நம்ம ஃபார்மில் ஒரு இருபத்தஞ்சி மாடு குறையாம பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வாரம் எத்தனை மாடுங்க, எத்தனை எருமை வந்திருக்குண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா மொத்தம் இருபது மாடுங்கண்ணா, ரெண்டு எருமைங்க.
ஆ. சரிங்கண்ணா. மொத்தம் இருபத்தி ரெண்டு வந்திருக்கு இந்த வாரம்.
மொத்தம் இருபத்தி ரெண்டுங்க.
சரிங்கண்ணா.
அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு கொடுத்தாச்சுங்க.
பதினாலு மாடு கொடுத்தாச்சு.
ஆமாம், இன்னும் எட்டு மாடு ஸ்டாக் இருக்குங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா இன்னைக்கு கஸ்டமர் என்னன்னா போட்டால் சோல்ட் அவுட்டுங்கிறீங்க, இல்லைனா போகிறதுக்கு முன்னாடியே சோல்ட் அவுட்டுன்றீங்க, இப்படியே தான் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு தான் மாடுங்களே வந்தது. இன்றைக்கே ஒரு பதினாலு மாடு கிட்ட கொடுத்தாச்சு இருபத்தி ரெண்டு மாட்டில்.
ஆமாண்ணா. ஆமாங்க,
இப்போ என்ன பாக்கி இருக்க மாடு எத்தனை? ஒரு எட்டு மாடு தான்.
எட்டு மாடு தான் ஸ்டாக் இருக்குங்க.
எட்டு மாடு தான் இருக்கு.
ஆமாம்.
சரிங்கண்ணா. இப்போ அது என்னென்ன ப்ரீட்ல இருக்குது?
ஸோ ஆனால் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஜெர்சி, ஆல் பிளாக்கு, அதாவது செம் செவலை சட்டை அந்த மாதிரிலாம் இருக்குங்க.
ஆ. சரிங்க. ஓகேண்ணா. ம்.
எல்லாமே கொஞ்சம் ஹெவி சைஸ் தான்.
சரிங்கண்ணா.
சின்ன மாடுங்க நம்ம ஃபார்முக்கு வர்றது இல்லைங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப பெரிய மாடு இல்லை, ரொம்ப சின்ன மாடு இல்லை.
சரிங்கண்ணா.
ஸோ நமக்கு ஆவரேஜ் பட்ஜெட், நம்ம பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் இந்த வாரம் எழுபத்தஞ்சிலேருந்து ஒன்று நாற்பது வரைக்கும் வந்திருக்குங்க.
எல்லாம் கணக்கு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நிறைய கஸ்டமர் வராங்க, லோ பட்ஜெட்டில் மாடு வேணும்னு கேட்குறாங்க.
ஆமாங்க ஆமாங்க
வாரம் வாரம் ஏதாவது ஒன்று ரெண்டு கொடுத்துருவோம். இந்த வாரம் எல்லாமே ஹை பட்ஜெட்டில் தான் மாடு வந்திருக்கு.
ஆமாண்ணா. ஆனால் மாடு கிடைக்கலைங்கண்ணா.
ஆ.
மாடுங்க கிடைச்சாலும் ரேட்டில் அமையல.
சரிங்கண்ணா.
ஸோ அதனால் வந்துட்டு நம்ம வந்து எடுக்க முடியல.
ஆ.
இன்னொன்று என்னென்னா லோ பட்ஜெட்டில் எடுத்தால் அந்த அளவுக்கு கறவை வரது இல்லைங்க.
அண்ணா இப்போ இந்த லோ பட்ஜெட் மாடுகளை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா. நம்ம வாரம் வாரம்.
ஆனால் ஆக்சுவலாக லோ பட்ஜெட்டில் எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
ஆ.
முப்பதாயிரத்துக்கு கூட மாடு இருக்குது.
ஆ.
பட் என்ன, நம்மளை நம்பி லாங்கில் இருந்தெல்லாம் மாடு எடுக்க வராங்க. ஸோ கொண்டு போனால் பால் கறக்கணும்.
சரிங்கண்ணா. ஆ.
ஸோ அந்த லோ பட்ஜெட் மாடுகள்லாம் அந்தளவுக்கு கறவை வராது.
ஆ.
அது வந்து நம்ம இவ்வளோ தூரம் தேடி வந்து நம்மகிட்ட மாடு வாங்கணும்னு அவசியம் இல்லை. அவங்கவுங்க லோக்கல்லே மாடு வாங்கிக்கலாம்.
அங்கங்கே அதே தானே.
ஸோ அதனால் வந்துட்டு நம்ம கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் எழுபது எழுபத்தி அஞ்சுங்க.
சரிங்கண்ணா.
அதுக்கு மேலே தான் தாராளமாக வந்து மாடு எடுத்துக்கலாங்க நம்ம ஃபார்மில். ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லிட்டருக்கு மேலே இருபத்தஞ்சி முப்பது லிட்டர் வரைக்கும் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். அதான் சொன்னேன், எழுபத்தஞ்சுக்கு மேலே ஒன்று முப்பது ஒன்று நாற்பது வரைக்கும் மாடு வருங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆ. பொறுத்தல எல்லாம் நம்பி வரனால அவங்கள்ட்ட போனால் நல்லா அதிக கறவையில் மாடு இருக்கும், நல்லா தெளிவான மாடாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் வராங்க எல்லாருமே.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாம், அப்படி தான் வராங்கண்ணா. நாம் அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ. சரிங்க.
இன்னொன்று என்னென்னா, நம் நானும் வந்துட்டு ஞானியெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ.
ஸோ நானும் எடுக்கிறதுல ஃபெயிலியர்லாம் ஆகுது.
சரிங்கண்ணா.
ஸோ அது என்னமோ அது பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோங்க, பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்குங்க.
அதுக்கு என்ன ரீப்ளேஸ்மெண்ட்டாக அது பண்ணி விட்றீங்க? ஆ.
முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எந்த அளவுக்கு ஃபெயிலியர் ஆகாதோ அந்த அளவுக்கு எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
சரிங்கண்ணா.
ஒன்று ரெண்டு ஆகுது, அதையும் நான் மாற்றி கொடுத்துட்டு தான் இருக்கேங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஏன்னா எடுக்கிற மாடே ஒவ்வொன்றும் நிறையா பார்த்து பார்த்து தான் எடுக்கிறீங்க மாடு எடுக்கிறதும்.
ஆமாண்ணா. ஆமாம், எனக்கு வந்துட்டு கவுண்டிங் முக்கியம் இல்லை, மாடு தெளிவாக இருந்தால் எடுத்துகிட்டு வருவேன், இல்லைன்னா நான் விட்டுருவேங்க.
ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்கண்ணா.
ஸோ அதே மாதிரி தான் இந்த வாரமும். ஸோ நமக்கு கிடைச்சது இருபது மாடு எடுத்தேன், ரெண்டு எருமை எடுத்தேன். எல்லாமே டாப் கிளாஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே சரிங்கண்ணா. ஆனால் நிறையா ஃபார்ம் டைப் ஆளுங்க ஏன்னா என்கொயரி பண்ணுறாங்க, எனக்கு ஹச்எஃப்ல ஹெவி சைஸில் மாடு வேணும்னு கேட்குறாங்க.
ஆமாங்க.
ஆ அதுவும் இப்போ மாடு கிடைக்கிறது இல்லைங்களாண்ணே?
ஆனால் கிடைக்குதுங்க. ஹெச்எஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவர் ரேட்டுங்க ஒன்று ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு.
ஆ ஆ
இன்னொன்று வந்து கிளைமேட் செட் ஆகிறதில்ல.
சரிங்கண்ணா.
ஸோ நம்ம கொண்டு போயிட்டு மறுபடியும் கிளைமேட் செட் ஆகலை, இழப்பு வாங்குது, அது இதுன்னு கம்ப்ளைண்ட் வருது.
ஆ
ஸோ அதனால் கிராஸ் டைப்பில் கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் செட் ஆகும். கறவையும் நல்லாயிருக்கும், ஃபேட்டசன் அப் நல்லாயிருக்கும். அதனால் தெளிவாக அதில் கொடுத்துடலான்னு கொடுத்துருக்குங்க.
சரிங்கண்ணா. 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 அப்படியே இப்போ ஒவ்வொரு மாடாக அப்படியே பார்த்துடலாங்கண்ணா.
பார்த்துடலாங்கண்ணா.
அண்ணா நல்லா ஒரு ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு மடி செட்டில் மாடு பிடிச்சிட்டீங்க.
ஆமாண்ணா.
இந்த மாடை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாண்ணா. அண்ணா இது வந்து ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடுங்க. மூணா நீத்து கடை முளப்புங்க.
சரிங்க.
நல்லா மடிச்சிட்டுங்க. மடிச்சிட்டை பார்த்துங்க. நல்லா காம்பு உரிசை, குணமணத்தில் தங்கமான மாடுங்க.
ஆ சரிங்கண்ணா.
மாடு வந்து ஒரு நேரம் பத்து பத்து கறவை வரக்கூடிய மாடு. நடையில் ஓடுற பாருங்க, நல்லா கரும்பு ஃபேஸில் அமைஞ்சிருக்கும்.
ஆ சரிங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆற்காட்டுக்கு புக் ஆயிடுச்சுங்க.
ஆ
இதெல்லாம் நேரம் பத்து பத்து அசால்ட்டாக கறவை கறக்கணும்னு இன்னொரு பத்து நாள் டைம் இருக்குங்க. இன்னும் ஃபுல்லாக மடி எடுத்தால் மாடு கன்று போடும்.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி மாடு எடுத்து கொடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம்.
அண்ணா எங்கேருந்து மாடு வாங்க வந்துருக்கீங்க?
இங்கே ஆலாம்பாளையம்.
இங்கே லோக்கல் தாங்கண்ணா. அண்ணா சரிங்கண்ணா. நம்ம அண்ணன்ட்ட இதான் ஃபஸ்ட் டைம் மாடு வாங்குறீங்களா?
இல்லை, ரெண்டாவது டைம்.
ரெண்டாவது டைம்ங்களாண்ணா. ஃபஸ்ட்டு என்னண்ணா எருமை தான் கொண்டு போயிருந்தீங்களா, பால் மாடு கொண்டு போயிருந்தீங்களா?
மாடு மாடு.
சரிங்கண்ணா. இப்போ பால் மாடு சொன்ன கறவை வந்ததுங்களா?
ஆ இல்லை, அவர் வாங்கினார் ரிலேட்.
அவங்க வாங்கின சொன்ன கறவை வந்துருச்சு.
ம் ஆ ம்
அவங்க மூலியமாக தான் இப்போ அவங்க சொன்னதால நீங்கள் வந்துருக்கீங்க. ஃபஸ்ட் டைம் எருமை எடுத்துறீங்க, ஒரு ஹெவி சைஸில் முறா ப்ரீடு எருமை எடுத்துறீங்க. கறவை எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
கறவை பாஞ்சு சொல்லியிருக்காங்க.
பாஞ்சு சொல்லியிருக்காங்க.
ம்
சரிங்கண்ணா. உங்கள் கணிப்புக்கு எவ்வளோ வரும்?
எங்கள் கணிப்புக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வரும்னு.
பன்னெண்டு பதிமூணு விடாமல் சவட்டனை பண்ணால் சொன்ன கறவை வந்துடும். ஏன்னா எருமை இருக்கிற சைஸு கறந்துடும். சரி சரிங்கண்ணா. எரு எருமை காம்போலாம் எல்லாமே பார்த்து எடுத்தீங்களாண்ணே?
ஆ
சரிங்க. என்னென்ன என்னென்னலாம் பார்த்து எருமை எடுப்பாங்க ஃபஸ்ட்?
காம்பு பார்க்கணும், மடி லூஸ் பார்க்கணும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. அப்புறம் என்ன வேறு என்னென்ன பார்க்கலாம் எருமையில்?
எருமை புறகணை இருந்தால் கறக்கும்பாங்க.
புறங்கண்ணா நல்லா இருந்தாலும் கணக்கும். சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
தேஸ்வரம் வரல.
சரிங்கண்ணா. ஓகே.
அப்படியே உங்கள் கையிலே கட்டிடுங்க.
அக்கா வணக்கங்க்கா.
வணக்கம்.
அக்கா எங்கேருந்துங்க மாடு எடுக்க வந்துறீங்க?
நாங்கள் குமராபாளையத்துலேருந்து.
குமாரபாளையத்துலேருந்து வந்துறீங்க. சரிங்க. இதான் ஃபஸ்ட் டைம் அண்ணன்ட்ட வரீங்களா?
ஆ
சரிங்கக்கா. எப்படிக்கா பார்த்து வந்தீங்க அண்ணன்ட்ட?
நாங்கள் யூ யூடியூப்பில் தான் பார்த்து வந்தோம்.
யூடியூப்பில் தான் பார்த்து வந்துறீங்க.
ம்.
இன்றைக்கி எவ்வளோ மாடுங்கக்கா வந்திருக்கோம்?
இன்றைக்கி என்ன ஒரு பத்து பதினஞ்சு மேலே வந்திருக்கோம்.
பத்து பதினஞ்சு. சரிங்கக்கா. கறவையெல்லாம் எவ்வளோ கறவைக்கா மாடு சொல்லியிருக்காங்க இந்த மாடுக்கு?
கறவை இருபத்தி ரெண்டு சொல்லியிருக்கிறாரு.
இருபத்தி ரெண்டு சொல்லியிருக்காங்க.
ம்.
மாடு நல்லா சைஸான மாடு, நல்லா ஒரு நெய்கட்டான மாடு தான் சொல்லியானோ.
ம்.
நல்லா தெளிவாக இருக்குது மாடு.
ஆமாம். ம்.
மாடு எப்படிக்கா பார்த்து எடுத்தீங்க நீங்கள்?
மாடு தான் ரெண்டா நீத்து அப்படின்னு தான் சரிம்மா, அதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்ட்டு தான் ரெண்டா நீத்து பால் நரம்பு பார்த்தோம்.
ஆ ஆ சரிங்கக்கா.
அதனால் சரி பிடிச்சிச்சு, அதனால் எடுத்துக்கிட்டோம்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா. அன்றைக்கி வந்த மாட்டிலே இந்த ஒரு மாடு தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தது. சரிங்கக்கா. சரிங்கக்கா. ஏன்னா நல்லா இது கறவையும் நல்லா வரும், டெஸ்ட்டுக்கும் நல்லா கிராஸ் டைப்னால நல்லா வரும், தெளிவாக இருக்கும்.
ம் ம்.
அக்கா நீங்கள் ஆல்ரெடி மாடு வளர்த்துட்ருக்கீங்களாக்கா?
ஆ வீட்டில் ரெண்டு இருக்குது.
எவ்வளோ மாடுக்கா வளர்த்துட்ருக்கீங்க? ரெண்டு இருக்குங்களா?
ஆ கன்றுக்குட்டி நாலு இருக்குது.
சரிங்கக்கா. ஆ ஆ
அப்புறம் அதான் சரி இன்னொன்று வாங்கிக்கலான்னு.
ஓ சரிங்கக்கா சரிங்கக்கா. அக்கா இப்போ இப்போ இருபத்தி ரெண்டு லிட்டர் மாடு இப்போ எடுத்து இப்போ கறவைக்கு ஒரு லி ஒரு நாளைக்கு கறக்குன்னா அந்த மாட்டுக்கு எப்படிக்கா என்ன என்னென்ன மாதிரி தீவனம் கொடுக்கணும்?
இது இது பெல்லட் கொடுப்போம்.
பெல்லட் கொடுங்க. ஆ சரி.
பெல்லட்டு, அப்புறம் பாலத்தவிடு, பருத்தி கொட்டை, அதுதான் கொடுப்போம்.
ஆ சரிங்கக்கா. ஆ சரிங்கக்கா. அக்கா இப்போ எல்லாமே இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம் நானூறு கிராம் அந்த மாதிரி ரேஷியோவில் தீவனம் கொடுக்கணும், அப்படியே அடர் தீவனம் அப்படிம்பாங்க.
ஆ ம்
நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க?
நானும் அதான் காலையில் ஒரு கிலோ இது பெல்லட்டு, அப்புறம் அரை கிலோ பருத்தி கொட்டை, ஒரு கிலோ தவிடு, அந்த மாதிரி.
சரிங்கக்கா. ஆ சரிங்கக்கா. இப்போ இது எத்தனை லிட்டர் கறவை மாட்டுக்கா? இப்போ இந்த மூணு கிலோ தீவனம் சொல்லியிருக்கீங்க, எவ்வளோ கறக்கிற எத்தனை லிட்டர் கறவை கறக்கிற மாட்டுக்கு?
ம் எத்தனை இப்போ அஞ்சு ரெண்டு லிட்ரு சாயந்தரம் ரெண்டரை லிட்டர்னா அரை அரை கிலோ போட்டால் போதும்.
சரிங்கக்கா.
இப்போ இதுக்கெல்லாம் ஒரு ஒரு ஒன்றரை கிலோ பக்கமாக போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், போடுறது போட்டால் தான் கறக்கும்.
கறக்கும்.
ஆ சரிங்கக்கா. இப்போ இதுக்கு ஒரு வேலைக்கு இப்போ எவ்வளோ தீவனங்கக்கா கொடுக்கணும்?
ஒரு வேளைக்கு.
இப்போ ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை ஒரு நேரம் பத்து கறக்குது, ஒரு நேரத்துக்கு இப்போ எவ்வளோ தீவனம் கொடுக்கணும்?
ம் நான் பெல்லட்டு பருத்தி கொட்டை எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கிலோ போட்டுக்கணும்.
ஒரு நேரத்துக்கு மூணு கிலோ.
ஆ அப்புறம் இது மாட்டு தீனி இருக்குது.
சரிங்கக்கா.
மாட்டு தீனி, அப்புறம் வரத்தட்டு, வைக்கப்புல் எல்லாமே இருக்குது. அது திங்கிற தகுந்த மாதிரி போட்டுக்க வேண்டியதான்.
ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா.
அது எடை போட்டெல்லாம் அங்கே போடுறதில்ல, அப்படியே எடுத்துகிட்டு வந்து போடுறது தான்.
ஆ ஓகேக்கா ஓகேக்கா. சரிங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா.
ஆ சரி.
ஆ நல்லா ஹெவி சைஸில் ஒரு ஒரிஜினல் பிரீடு முரா எருமை காமிக்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அப்படியே இந்த எருமையை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
நான் நம்ம ஃபார்மில் ஃபஸ்ட் டைமாக வந்து ஒரிஜினல் முர்ராவில் வந்துட்டு இவ்வளோ சைஸ், இவ்வளோ பெரிய சைஸில் எருமை கொண்டு வந்திருக்கோம்.
ஆ சரிங்க.
நல்ல ப்ரீடு எருமைங்க.
ஓகேண்ணா.
ரெண்டா நீத்து ஆறு பல்லேருந்து கடை முளைப்பு, அதாவது ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை வரும்.
ஆ சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
நடையில் விடுறோம் பாருங்க, சின்ன எருமை கிடையாது, நல்ல ஓவர் சைஸ் எருமை.
ஆ ஆ
வண்டிக்கு போட்டால் ஒரு வண்டிக்கு போட்டால் ஒரு மா ஒரு எருமை தான் போட முடியும்.
ஆ ஆ
அந்த அளவுக்கு ஹெவி சைஸான எருமைங்க.
சரிங்கண்ணா.
இந்த எருமை வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க.
ஆ
இந்த மாதிரி எருமை தேவைப்பட்டால் உடனே கால் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு ரேர் பீஸுங்கிற மாதிரி.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் வந்து பார்த்த உடனே விடுவேனான்னு சொல்லி புக் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க.
அதான் மாடு இன்னைக்கு வந்து இறங்கினோடனே ஃபஸ்ட்டு சேலானது எருமை தான் நடக்குண்ணே.
ஆமாம், அந்த மாதிரி நல்ல டாப் ப்ரீடுங்க.
ஆ ஆ ஆ
தேவைப்படுறீங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா காம்பும் நல்லா பால் மாட்டுக்குள்ள மாதிரி நல்லா.
ஆமாம், நல்ல காம்பு வரிசைங்க. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஆ சரிங்க.
இந்த எருமைக்கு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் மடியை பார்த்தோம்னா அந்த அளவுக்கு மடி வச்சு தான் கண்ணு போடுங்க. தேவைப்படுறீங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எருமை நம்ம எடுத்து கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா. ஆனால் ஒரு ஜெர்சி கிராஸில் ஒரு நல்ல மடி செட்டில் நல்லா ஒரு கிராஸ் டைப்பில் மாடு பிடிச்சிருங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது ஜெர்சி கிராஸுங்க.
சரிங்க.
மாடு நல்ல வெயிட்டான மாடு.
ஆ
கொஞ்சம் கறி பொறுத்த மட்டும்தான் கம்மிங்க.
ஆ ஆ
அதாவது நம்ம மாட்டுக்கும் மடிக்கும் சம்மந்தம் இல்லாத அளவுக்கு மாடு மடி வச்சுருக்குங்க.
அதே தானே.
நல்ல ப்ரீடான மாடு.
ஆ
ஃபேட்டஸ்ன் ஆஃப் தெளிவாக இருக்குது. நல்லா நாட்டு மாட்டு பால் மாதிரி. நடையில் விடுற பாருங்க, நல்ல மடி செட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ சரிங்கண்ணா. நல்லா ஒரு ரெட்டை வண்டிங்களாட்டு.
இந்த மா ஆமாம் ஆமாம், மூணா நீத்துங்க.
ஆ சரிங்க.
கடை முளப்பு சுழி சுத்தம். நேரம் பத்து பத்து கறவை வரக்கூடிய மாடுங்க.
ஓகேண்ணா.
இந்த மாடு சேல்ஸ் ஆயிடுச்சுங்க.
ஓகேண்ணா.
இதை வந்து பார்த்திங்கன்னா ஆற்காடுக்கு புக் ஆகிருக்குங்க, வேலூர் ஆற்காடுக்கு.
சரிங்கண்ணா.
இந்த மாதிரி மாடு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. நல்லா நட்டையும் நல்லா சங்கு சங்கு தான்.
நல்ல ஜங்குனுங்க பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட பத்து ரவுண்ட் அடிக்கும் அந்த மாதிரி மாடுங்க.
சரிங்கண்ணா.
அண்ணா நல்ல ஒரு ஹெச்எஃப் கிராஸில் நல்ல ஒரு ஹெவி சைஸில் நல்ல ஒரு காம்பு வரிசையில் நல்ல மாடு அமைஞ்சிருக்கு.
ஆமாண்ணா.
இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா ரெண்டா நீத்து ஆறு பல்லுங்க.
ஆ சரிங்க.
நல்ல ஹெச்எஃப் கிராஸ் டைப்பான மாடுங்க. மூணு கலர் இருக்குங்கண்ணா, செம்பூத்து, பிளாக்கு, ஒயிட்டு.
ஓகேண்ணா. ஆ
நல்ல கிளிக்கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும்.
சரிங்கண்ணா.
நல்ல காம்பு வருஷம், நல்ல ரோஸ் காம்பு, நல்ல பட்டன் காம்புங்க.
ஆ
இதெல்லாம் கண்ணு போகிறதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க. ஃபுல்லாக மடி எடுத்தால் மாடு கண்ணு போடணும். நல்லா வெயிட்டான மாடுங்க. நடையில் விடுற பாருங்க.
சரிங்கண்ணா.
நல்ல சதுர்க்கட்டை பையங்க, தொங்கு பையில் வராது. நல்லா சதுர்க்கட்டை பைய.
ஆ ஆ
ஒரு பதினெட்டு லிட்டரு கறவை வருங்கண்ணா.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வெயிட் நெட்டு நீளமான மாடுங்க.
ஆ ஓகேண்ணா.
ஹெவி சைஸ் மாடு. தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா. இந்த மாதிரி சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சரிங்க. நல்ல ஒரு ஹெச்எஃப் கிராஸில் நல்ல ஒரு மடி செட்டில் மாடு இருக்குது.
ஆமாண்ணா.
இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோலிஸ்டன் கிராஸ் டைப்பான மாடுங்க.
ஆ சரிங்க.
மாடு வந்து நல்லா வெயிட்டான மாடு, நெட்டு நீளமான மாடுங்க.
ஆ
கரை ஒரு பதினெட்டு லிட்டர் கரை வருங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க. ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுருந்து கடமுளைப்பு, சுழி சுத்தமான மாடுங்க.
ஓகேண்ணா.
நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு. மிஷின் கறவை, கை கறவை எல்லாத்துக்கும் தெளிவாக இருக்குங்க. நல்லா கிளிக்கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும்.
ஆ
நல்ல வெயிட்டான மாடுங்க, சின்ன மாடு கிடையாது. நல்லா ரெட்டை முதல் நல்லா வெயிட்டான மாடு.
சரிங்க.
தண்ணி தீனிக்க அற்புதமான மாடுங்க. தேவைப்படுறீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாம்னா. இந்த மாடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. நல்லா ஒரு நேக்கட்டான ஒரு ஜெர்சி கிராஸ்லாம் மாடு பிடிச்சிருங்க.
ஆமாண்ணா.
இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுங்க. அது பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்லாம் சொல்ல தேவையில்லை.
ஓகேண்ணா. ஆ
ஒரு செவலை சட்டை, செவலை சட்டையில் கிராஸ் டைப்புங்க.
சரிங்க.
நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டு, வெயிட்டு, நெட்டு, நீளம்.
ஆ ஆ
மாடு நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடுங்க. நடையில் விடுறோம் பாருங்க.
சரிங்கண்ணா.
நல்லா மடிசெட்டு, நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. குணமணத்தில் தங்கமான மாடு.
ஓகேண்ணா.
ஒரு பதினெட்டு டு இருபது லிட்டர் கரை வரும். இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க. ஃபுல்லாக மடி எடுத்தால் மாடு கன்று போடும்.
சரிங்கண்ணா.
நல்ல ஒரு குணமணமான மாடு.
ஆ
தேவைப்படுறீங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா. இந்த மாடு சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
இந்த மாடுக்கு வந்து மெயின் ப்ளஸ் என்ன, ஃபேட்டஸ்னா நல்லா தெளிவாக இருக்குங்க.
சரிங்க.
கிளைமேட் அடாப்ஷன் நல்லாயிருக்கும்.
ஆ
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்கன்னா எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து உடனே புக் ஆகக்கூடிய மாடு.
ஓகேண்ணா.
நல்லா நெத்தியில் பாருங்கள், நல்லா அழகு சங்கு மாதிரி ஒரு வெள்ளை.
ஆ நல்லா ஒரு ஆட்டின் மாதிரி.
ஆமாங்க, நல்ல காம்பு அரிசிங்க, நல்ல ரோஸ் காம்பு.
சரிங்கண்ணா. ஆனால் ஒரு ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு முக லட்சணத்தில் நல்ல ஒரு மடி செட்டில் மாடு பிடிச்சிருங்க. இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
ஆமாண்ணா. அண்ணா இது ஜெர்சி கிராஸ் இல்லைங்க, ஒரிஜினல்.
Original Jersey.
ஆமாம், இதனுடைய கொம்பு டைப் பார்த்தாவே தெரியும், ஒரிஜினல் ஜெர்சி.
சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
மாடு வந்து ரெண்டா நீத்து ஆறே பல்லு, இன்னும் சின்ன பல்லு நிற்கிங்க.
ஓகேண்ணா.
நல்லா குழி நெத்தியில் விழுந்துருக்குங்க மாடு.
ஓகேண்ணா.
தேவைப்படுறீங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்க. இந்த மாடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு பக்கம் மட்டும் கொம்பு வந்து லைட்டாக புண்ணாயிடுச்சுங்க. அதாவது வந்து இதாகிடுச்சு, உருவிடுச்சு.
உருவிடுச்சுண்ணா. ஆ
அப்புறம் அது சரியாயிடுச்சுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
மாடு தேவைப்படுறீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா. நல்ல ரோஸ் காம்பு, நல்ல கேப்பு, நல்லா அரை அடி கேப்பில் விழுந்துருக்கு பாருங்கள்.
ஓகேண்ணா. சரிங்க. ஆ ஆ
கைக்கிற மிஷின்கார எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பூங்காம்புங்க.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறீங்க கூப்பிடுங்கண்ணா, எடுத்துக்கலாம்.
நல்லா ஒரு நெய்க்கட்டான ஒரு செம்புத்தில் மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
அந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா செம்பூத்து, ஜெர்சி செம்பூத்துங்க.
ஓகேண்ணா.
நல்ல வெயிட் மாடுங்க. சின்ன மாடுலாம் நல்லா வெயிட்டு, கிளிக்கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும்.
ஆ.
நல்ல ப்ரீடு மாடு.
ஓகேண்ணா.
இன்னும் மாடு கன்று போகிறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குது. இது ஃபுல்லாக மடி எடுத்தால் மாடு கன்று போடுங்க. நேராக பத்து கத்து கறவை வருங்க.
ஓகேண்ணா.
அதாவது நடையில் விடுறோம் பாருங்க, ஒரு நல்ல வளர்ப்புல இருந்த மாடுங்க.
ஆ ஆ சரிங்க.
மாடு வந்து ரேட்டில் முன்ன புண்ண, பட் மாடு இந்த மாதிரி தெளிவான மாடு தேவைப்படணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி செலக்ட் பண்ணலாங்க. நல்ல காம்பு வரிசை, பால் நிறம் பாருங்கள், முன்னாங்கால் வரைக்கும் இருக்கும்.
ஓகேண்ணா. ஆ ஆ
நல்ல கருங்காம்பு இதில் இருக்குங்க.
சரிங்க.
கைக்கறவை மிஷின் கறவை எல்லாத்துக்கும் செட் ஆகும். தேவைப்படுறீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா, நல்லா ஒரு பட்டி பார்த்த கொம்பில் ஜெர்சி கிராஸில் ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
அண்ணா இது ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடுங்க.
ஓகேண்ணா.
மாடு கன்று போடுறதுக்கு இன்னொரு பத்து நாள் டைம் இருக்குன்னா மூணாவது ஈத்து கடை முளைப்புங்க.
சரிங்கண்ணா.
நல்ல வெயிட்டான மாடுங்க. நல்லா ரட்டம் முதல் நல்ல வெயிட்டான மாடுங்க.
ஆ.
நல்ல காம்பு வரிசை, குணத்தில் தங்கமான மாடு.
சரிங்க.
நல்ல ரோஸ் காம்பு, மச்ச காம்பில் விழுந்திருக்கும்.
ஆ. ஓகேண்ணா.
இன்னும் இது ஃபுல்லாக மடி எடுத்தால் மாடு கன்று போடுங்க.
ஆ.
நல்ல குணமனமான மாடுங்க.
ஓகேண்ணா.
நல்ல வெயிட்டான மாடு. தேவைப்படுறீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபேட் எஸ்என் ஆஃப் தெளிவாக இருக்குங்க. நடையில் விடுறோம் பாருங்க.
ஓகேண்ணா.
மாடு வந்து எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகுது. தான் ப்ளஸ் தான் பாயிண்ட். இதில் நல்ல ரெட்டின் ஜெர்சிங்க.
ஆ.
தேவைப்படுறீங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்க. ஓகேண்ணா.
கை கறவை மிஷின் கறவை எதுக்கு வேணாலும் சூட் பண்ணிக்கலாங்க.
போதும் அண்ணா. அந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரிங்க.
ஓகேண்ணா.
நல்லா ரிங் கொம்புங்க.
ஆ.
மாடு வந்து மூணாவது ஈத்து கடை முளப்பு சுழி சுத்தங்க.
சரிங்க.
நல்ல காம்பு வருஷம், நல்ல மடிசெட்டுங்க.
ஓகேண்ணா.
கைக்கறவை மிஷின் கறவை எல்லாம் தெளிவாக இருக்கும். நடையில் விடுற பாருங்க.
ஓகேண்ணா.
மாடு நல்லா வெயிட் மாடு. அளவு மாடாக இருந்தாலும் நல்ல வெயிட் மாடு. நல்ல மடிகாம்பு சுத்தத்தில் அமைஞ்சிருக்குது.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை வரக்கூடிய மாடுங்க.
சரிங்க.
இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
ஆ கைக்கறவை மிஷின் கறவை எல்லாத்துக்கும் செட் ஆகும். எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும். ஃபேட்டசன் ஆஃப் தெளிவாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
தேவைப்படுறவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்கன்னு. இந்த மாடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது. சுழியெல்லாம் சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்க அண்ணா. செம்பூத்தில் நல்ல ஒரு மாடு பிடிச்சிருங்க. அந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மாடு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து கடை முளப்பு சுழி சுத்தமான மாடு. மாடு நல்லா நீக்கட்டான மாடுங்க.
சரிங்கண்ணா.
மடிச்சிட்டு பாருங்க, நல்ல கருங்காமல் நல்ல கேப்பில் விழுந்திருக்கு.
ஆ.
கைக்கறவை மிஷின் கறவை எல்லாத்துக்கும் செட் ஆகுங்க. இன்னும் ஃபைவ் லூஸ் இன்னும் இவ்வளோ இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆ.
மாடு கன்று போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும். நடையில் விடுறோம் பாருங்க.
ஓகேண்ணா.
நல்ல வெயிட்டான மாடு.
ஆ.
தண்ணி தீனிக்கு அற்புதமான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
பதினெட்டு லிட்டர் கறவை வரும். இன்னும் ஒரு வாரம் ஆகும் கன்று போடுறதுக்கு. தேவைப்படுறவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கன்னு. இந்த மாதிரி சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்குது. இன்னும் ஃபைவ் லூஸ் பாருங்கண்ணே எவ்வளோ இருக்குன்னு. இன்னும் ஃபுல்லாக மடி வச்சுன்னா மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது.
ஆ ஆ. நல்லா அரி அடிக்க ஒரு காம்பில் நல்லா மிஷின்கார கைக்காரக்கெல்லாம் த தெளிவாக இருக்க மாட்டேங்குது.
எல்லாம் தெளிவாக இருக்குண்ணா. பூங்காம்பு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ. சரிங்கண்ணா.
இந்த மாதிரி சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
காம்போலாம் நல்லா பெ- நல்லா காம்போலங்களாட்டுங்கண்ணே.
ஆமாண்ணா, இந்த மாட்டுக்கு மெயின் ப்ளஸ்ஸே இந்த காம்பு வரிசை மடி செட்டும் தான்.
ஆ ஆ.
நல்ல நல்ல ஒரு மடி செட்டு, நல்ல வால்கட்டு அதே மாதிரி தான், நல்ல நிலத்தை கொட்டுற மாதிரி வால்கட்டு.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
தெளிவான மாடுங்கண்ணா. ஒரு மாடு வச்சுருந்தாலும் தெளிவான மாடாக வச்சுருக்கலாம். தண்ணி தீனிக்கு அற்புதமான மாடு. கிளைமேட்டு எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகுண்ணா.
ஓகேண்ணா. ஃபார்முக்கு என்னைக்குண்ணா வரணும் கரெக்டாக?
ஆனால் நம்ம ஃபார்முக்கு வர மாதிரி இருந்தால் வியாழக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே அம்மன் டைரி ஃபார்ம் பருவாச்சின்னு டைப் பண்ணுங்கள்.
சரிங்க. ஆ ஆ
அம்மன் டைரி ஃபார்ம் பருவாச்சிங்க.
சரிங்கண்ணா.
நீங்கள் அம்மன் டைரி ஃபார்ம் போட்டால் நிறையா வருது கூகுளில் பார்த்தேன்.
ஆ
அதனால் பருவாச்சின்னு டைப் பண்ணுங்கள், நம்ம வீட்டுக்கே லொக்கேஷன் வருங்க.
ஓகேண்ணா.
டேரெக்டாக வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையில் நேரமாக வாங்கினா மாடுங்க பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
சரிங்க. சரி. ஆ
தெளிவான மாடுங்க கொண்டு வந்துட்டு இருக்கோம். தேவைப்படுறீங்க தாராளமாக நம்பி வாங்க, நம்பிக்கையோடு போகலாங்க.
சரிங்க. நன்றி, வணக்கங்கண்ணா.
நன்றி, வணக்கங்கண்ணா.